thanjavur மாவட்டம் பூண்டி மாதா பேராலயத்தில் கிறிஸ்தவர்களின் தவக்காலம் துவங்கியது. இதனையொட்டி பேராலயத்தில் நடந்த சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் கிறிஸ்தவர்கள் 40 நாட்கள் தவக்கால திருநாளாக கடைபிடித்து வருகின்றனர். அதன்படி நிகழாண்டுக்கான தவக்காலம் சாம்பல் புதனாக கடைபிடிக்கப்பட்டு புதன்கிழமை தொடங்கியது. தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த பூண்டி மாதா பேராலயத்தில் புதன்கிழமை நடைபெற்ற சாம்பல் புதன் நிகழ்ச்சியில் அருள் தந்தையர்கள் சாம்சன், ரூபன் அந்தோணி ராஜ், ஆல்பர்ட் சேவியர் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பங்கு தந்தையர்கள் இறைமக்கள் நெற்றியில் சாம்பலால் சிலுவையிட்டனர். தவக்கால நாட்களில் வெள்ளிக்கிழமை தோறும் மாலையில் சிலுவை பாதை நடைபெறும்.